GOAT படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் ஒரு 16 மணி நேரத்தில் படத்தை எல்லாரும் பார்த்துடலாம். அவ்வளவு எக்ஸ்பெக்டேஷனோட அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ரசிகர்கள்கிட்டையும் சரி, பப்ளிக்கிட்டையும் சரி, இந்த படத்தை பார்க்கணுங்கிறது அவ்வளோ ஒரு ஆர்வத்தை பார்க்க முடியுது. அதாவது இது வரைக்கும் நேற்று நான் சொன்ன மாதிரி டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது 99.9% கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்னன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே 500 கோடி ரூபாயை தாண்டி பிஸ்னஸ் ஆயிருக்கு இந்த படம். அதனால் டெஃபினட்டாக ரிலீஸுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்ததுன்னா ஒன் வீக்கில் 1000 க்ரோஸ் கலெக்ட் பண்ணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அதுவும் ப்ரீ புக்கிங்கில் டிக்கெட்டே இல்லை. அதாவது ஒரு டிக்கெட்லாம் 1000 2000ன்னு அவ்வளோ போகுது பிளாக்ல. இதற்கிடையே வந்து ஐந்தாவது காட்சி, அதாவது இந்த சிறப்பு காட்சின்னு சொல்லப்படுற அந்த 9 மணி காட்சிக்கு நம்ம தமிழக அரசு அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுக்கான அரசாணையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நாளைக்கு திட்டமிட்டபடி தமிழகம் முழுவதில் சிறப்பு காட்சி 9 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான டிக்கெட்டுகள் எல்லாம் விற்று தீர்ந்துடுச்சு. ஸோ நாளைக்கு கிளம்புற 9 மணி, அதை விட்டு அடுத்தது 1, 4, 7, 10ங்கிறது ஆஸ் யூஷுவல் அந்த 4 ஷோ வந்துடும். ஸோ வெளி மாநிலங்களில் காலம்பரை 6 மணி காட்சி, 5 மணி காட்சியெல்லாம் இருக்குது. அதற்கும் பெரிய லெவலில் ஒரு ஆதரவு இருக்குது. இப்போ வந்து நேற்றைய தினம் அர்ச்சனா கல்பாத்தி ப்ரொடியூசர் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த படத்தில் விஜயகாந்த் வரப்போறாரு அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ விஜயும் போயிட்டு நேராக விஜயகாந்த் ஒய்ஃபை பார்த்து படத்தோட காட்சிகள்லாம் காமிச்சு அவங்களோட ஒரு அப்ரூவலையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதனால படத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்க போறதில்ல. இந்த படத்தில் எப்படி இருக்க போறார் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பார்த்து அவ்வளவு சூப்பராக இருக்காரு. செம்ம ஹேண்ட்ஸமா, அதாவது கேப்டன் பிரபாகரன் படத்தில் அந்த ஒரு ட்ரெஸ்ஸில் இருப்பார் விஜயகாந்த். அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஏஐ மூலியமா சூப்பராக பண்ணி கேப்டனை வந்து வேற லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. கடைசியில் ஒரு கேமியர் ரோலில் கேப்டன் வராரு. அநேகமாக அவரோட சீன்ஸ் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து விஜயகாந்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஸோ இதுதான் அப்படின்னு பார்த்தா கடைசி வந்து 20 நிமிஷம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அந்த லெவலில் ஒரு லைவ் கிரிக்கெட் மேட்சே இதில் இருக்க போகுது. CSK versus Mumbai Indians, அதுக்கான ஒரு கிரிக்கெட் மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் வந்து வேற லெவலில் வந்திருக்கான் படத்தில். அதனால பயங்கர அப்ளாஸ் இருக்கும் தேட்டரில் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த கிளைமாக்ஸுங்கிறது இதில் வந்து நிற்க போகுது. இதுக்கான பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஹைலைட்டாக அமைஞ்சிருக்கு. இதை தவிர வேறு என்ன இருக்கும் அப்படின்னா விஜயோட அந்த டிஏஜிங் பண்ண அந்த இளம் வயது விஜய், அதாவது முதல்ல பார்த்தப்போ ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த சாங்கில் பார்க்குறப்பையும் அப்புறம் இந்த ட்ரைலர்லையும் பார்க்குறப்பையும் ஓரளவுக்கு ஒரு மாதிரி ஒரு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆன விஜயா தான் தெரிஞ்சார். அது படத்தில் பார்க்குறப்ப இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த காட்சிகளோட அப்பா அந்த பக்கத்தில் பையன் நிற்கிறப்ப ஓரளவுக்கு ரெண்டு பேருக்கு ஒத்து போகிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு. அதனால ரொம்பவே நல்லா இருக்கு. இன்னைக்கு நைட்டு ஒரு 9 மணிக்கெல்லாம் அமெரிக்கா போன்ற வெளிநாடுகள்லாம் வந்து ப்ரீமியர் ஷோ இருக்குது. அந்த ப்ரீமியர் பார்த்தாலே இன்னைக்கு கொஞ்சம் லேட் நைட் அந்த படத்தினுடைய ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்துடும். அது தவிர நாளைக்கு மார்னிங் அந்த வெளி மாநிலங்கள்லேருந்து வர ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு நைட்டு 9 மணிலேருந்து GOAT படத்தினுடைய அந்த கொண்டாட்டங்கிறது ஆரம்பிச்சிரும். இதற்கிடையே வந்து நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் திருவிழா மாதிரி ஆயிடும் தேட்டர்லான்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் தரப்புலேருந்து கட்சி கொடியை தயவு செஞ்சு தேட்டரில் நிர்வாகி எல்லாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காராம் விஜய். ஸோ திரையரங்கு வாசல்லையோ திரையரங்குக்கு முன்னாடியோ டிராஃபிக் ஜாம் பண்ணுறது, பட்டாசு வெடிக்கிறது, கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம வந்து ஒரு அமைதியாக போயிடணும், இந்த படத்தை மூலியமா நம்ம ஒரு சக்ஸஸை கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்மொழி உத்தரவா கட்சியிலேருந்து போயிருக்கான். அதனால தேட்டர் வாசல்ல அலப்பற கூட்டுற விஷயங்கள் எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல பாண்டிச்சேரியிலையும் நாளைக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்தாச்சு. கிளம்புற 9 மணிக்கு அங்கேயும் சிறப்பு காட்சி இருக்கு. அதனால மிகுந்த எதிர்பார்ப்போட GOAT படத்துக்கு, GOAT திருவிழாவுக்கு எல்லாரும் தயாராச்சு. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு. இதுல டெஃபினட்டா எப்படி மங்காத்தால நம்ம தலையை வேற மாதிரி காமிச்சு ரசிகர்களை ஏமாத்தலையோ அது மாதிரி விஜய் ரசிகர்களை கண்டிப்பாக திருப்திப்படுத்துவார், ரசிகர்களை கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு இந்த இன்டர்வியூஸ்லாம். ஆக்சுவலாக வந்து அஜித் படம் முடித்த உடனே வந்து விஜய் பண்ணணும், அதுக்குள்ளே ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ ரஜினிக்காக தான் இந்த கதையை முதல்ல அவர் எழுதியிருக்காரு. அதில் வந்து ரஜினியோட மகனாக வந்து தனுஷை நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த ரெண்டு கேரக்டரையும் கொண்டு வந்திருக்காரு. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த படம் பண்ண முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் விஜய் கிட்ட அந்த கதையை சொல்லி ஓகே வாங்கியிருக்காரு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ ரஜினியோட பண்ண முடியாத விஷயத்த விஜயை வச்சு பண்ணிட்டாரு. ஆனால் இந்த படம் ஒரு சக்ஸஸ் படமாக அமைஞ்சிருச்சுன்னா அவர் நினைச்ச விஷயம் திருப்பி நடக்கலாம். ரஜினி படத்தை பார்த்து கூப்பிட்டு வாங்க பண்ணுவோம் விபின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ விபி அண்ட் பிரேம்ஜி செம ஹாப்பி மூட்ல இருக்காங்க. பிரேம்ஜி வந்து அந்த CM 2026 அப்படிங்கிற அந்த விஜய் காரோட ஃபோட்டோவை போட்டு செம்ம ட்ரெண்ட் ஆக்கி வைரல் ஆக்கிட்டாரு. படத்துக்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சி எதுவும் நடக்கலை, படத்துக்கு பப்ளிசிட்டி இல்லை அப்படின்னாலும் சைலண்டாக படத்தோட பப்ளிசிட்டி முடிஞ்சு இவங்க எதிர்பார்த்தோட super duper box office hit அடிச்சிருக்கு GOAT அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாளைக்கு எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக நம்ம ரிவ்யூவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.